ஆறுமுகமங்கலம் ஐகோர்ட் மகாராஜா திருக்கோயில், வேம்படி சுடலமாட சுவாமி ஐயாவோட பேர். பேச்சியம்மன் இந்த கோயிலில் இருக்கிறாங்க. பேச்சியம்மன், இசக்கியம்மன். ஐயா பக்கத்தில் சிவன் வேறு இருக்கிறாங்க, கருப்பசாமி இருக்காங்க இந்த கோவிலில். செவ்வாய்க்கிழமை விசேஷ நாட்கள், கடைசி செவ்வாய்க்கிழமை தான் இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம், தை மாதம் இங்கே வந்து கொடை நடக்கும். கோயில் வந்து ஏரல் பக்கத்தில் இருக்குது. தூத்துக்குடியிலேருந்து கொஞ்சம் தொலைவு, திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது ஆறுமுகமங்கலம். நல்லா சக்தி உள்ள தெய்வம். எல்லோரும் வந்து வணங்கிட்டு போங்க. இங்கே எதிர்த்தாக்கில் இருக்காங்கல்ல, இவங்க தான் பேச்சியம்மன். பேச்சியம்மன் கோயில் ஆலயம். பேச்சியம்மன் இவங்க தான். மாயாண்டி சுடலை மாடசாமி பேச்சியம்மன். இங்கே எதிர்த்தாக்கில் தான் இந்த சாமி வந்து தான் இவங்க தான் சுடலை மாடசுவாமி, வேம்படி சுடலை மாடசாமி, ஐகோர்ட்டு மகாராஜா. கடைசி செவ்வாய்க்கிழமெல்லாம் வில்லடி நடக்கும், வில்லுப்பாட்டு நடக்கும். நாங்கள் கோயிலுக்கு போன நேரத்துலையும் வில்லுப்பாட்டு நடந்தது. ஹைகோர்ட்டு மகாராஜா. ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்தது.